வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஈஸியாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு lunchbox recipe தான் ரெடி பண்ண போகிறோம். குடமிளகாய் சாதம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாணல் அடுப்பில் வச்சுக்கோங்க. மூணு அல்லது நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு, இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நல்லா உதிரி உதிராக வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு மூணு காஞ்ச மிளகாயை சேர்த்துக்குங்க. மிளகாய் வறுப்பட்டதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே முந்திரி பருப்பு கொஞ்சம் உடச்சி சேர்த்து வறுத்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதுக்கு நான் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். மூணு பழமான தக்காளியை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்துக்குங்க. நல்ல பழமான தக்காளியை சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா மிளகாத்தூளை கொஞ்சம் கால் ஸ்பூனை குறைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பச்சை வாசனை போக கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இது நல்லா பச்சை வாசனை போய் நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே தனித்தனியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இது கூடவே இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் நைஸ் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. நான் சாதத்தில் உப்பு போடலை. அப்படி நீங்கள் உப்பு போட்டு வடிச்சிங்கன்னா உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. சர்க்கரை இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம குடமிளகாயை சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் குடமிளகாயை கடைசியாக தான் சேர்த்து வதக்கணும், முதலே போடக்கூடாது.
இந்த குடமிளகாயுமே உங்களுக்கு பாதி வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வேகக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சின்ன டம்ளரால் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி போட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டால் நமக்கு அருமையான குடமிளகாய் சாதம் ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட எடுத்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா அதில் சாதத்தில் ஊறி ரொம்ப ருசியாக இருக்கும். இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட இது மாதிரி கொடுத்து விடலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், சாதம் ரெடி ஆகிடுச்சி. நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு அருமையான lunchbox recipe குடமிளகா சாதம் ரெடி ஆகிடுச்சி. வீட்டில் ஒரு குடமிளகா இருந்தால் போதும். அதை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் lunchbox recipe ready பண்ணிடலாம். அந்த அவசரமாக நம்ம காலையில் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு செய்யும்போது ஈஸியாக ஒரு குடமிளகா இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.